எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா, அந்த நீ பொம்மை நானும் பொம்மை டாஸ்கில் ஜெஃப்ரி, ரயான், ராணவ் 3 பேரும் அந்த இதில் உட்காந்து வந்து பார்த்தோன்னா ஒருத்தனை ஒருத்தனை நசுக்கிக்குவாங்க. ஓகேவா? அதில் வந்து பார்த்தோம்னா இவர் நம்மளை ராணவ் பண்ணது தப்பு அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அந்த வீட்டில் உள்ளவங்களும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ராணவ் அப்படி அமுக்கிடக்கூடாது, கொடுக்கக்கூடாது அப்படின்றத. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அமுக்குனாருன்னு சொல்லியிருப்பார்ல, ஜெஃப்ரி கூட ராணவ்கிட்ட சண்டைக்கு வந்திருப்பார். ஓகேவா? என்ன இப்படி பிடிச்சின்னா நான் எப்படிடா இது பண்ணுவேன் அது பண்ணுவேன்ட்டு. ஓகேவா? இதில் வந்து பார்த்தோம்னா Rayan-ஐ எழுப்பி விட்டு நம்ம சேதுபதி என்ன கேட்குறாரு அப்படின்னா, ராணுவ பண்ணது தப்பு தானே, அந்த மாதிரி பிடிச்சது தப்பு தானேன்னொன்னே ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ நீங்கள் மஞ்சரியை பண்ணது என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம்னா பஸ்ஸர் அடித்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு ராணுவட்ட போய் பாய்வார் ரயான். ஓகேவா? அது என்ன அப்படின்ற மாதிரி கேட்பார். அடுத்து வேறு என்ன, இந்த இங்கே வந்து கேம் தான் விளாட வந்திருக்கீங்க, அடித்து சாவடிச்சிருவேன், அதெல்லாம் என்ன பேச்சு அப்படின்ற மாதிரி சூப்பராக அந்த கேள்வி கேட்குறாரு. ஓகேவா? இந்த ஒரு மேட்ரு வந்து சில விஷயம் நல்லா பண்ணியிருக்காருன்னா பண்ணியிருக்காருன்னு சொல்லணும், பண்ணலைன்னா நல்லா பண்ணலை அப்படின்னு நம்ம சொல்லி தான் ஆகணும். ஓகே, இந்த மேட்ரு வந்து நல்லா தான் பேசியிருக்காரு. சில பேர் என்ன சொல்கிறீங்க, இது வந்து பார்த்தோன்னா கோவா கேங்க்கு எதிராக வந்து பேசுகிறாரு, அதாவது வந்து பார்த்தோன்னா ஒரு நல்லா விளாட்றவங்கள எதிர்த்து வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக வந்து இது பேசி தான் ஆகணும். இது எப்படின்னா, அன்றைக்கி இந்த கேம் விளாட்றப்ப ரயான் அவர்களுடைய பொம்மையை வரக்கூடாது அப்படின்னு எல்லோரும் பிடிப்பாங்க. ஓகேவா? இது வந்து அந்த கேம் எப்படி யார் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய இதை பொம்மையை வந்து உள்ளே வராடாமல் தடுக்கிறது தான் அந்த கேமு. உடனே Jacqueline என்ன சொல்கிறாங்க, உடனே நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க. எப்படி மச்சான் அது வந்து பார்த்தோம்னா ஒருத்தனுடைய கேம் ஒருத்தனுடைய இது மட்டும் உள்ளே வரக்கூடாதுன்னு எப்படி மச்சான் நினைக்கிறாங்க, ஒருத்தனை மட்டும் அடித்தா எப்படி மச்சான், நீ அவன் என்ன தான் பண்ணா மச்சான், என்னையும் இப்படி தான் அடித்து என்னை உட்கார வச்சுட்டாங்க, உன்னையும் இப்படி உட்கார வைக்கிறாங்க, ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோன்னு அழுகுறாங்க. இந்த கேமே அப்படி தானேக்கா, அப்படி தானே பண்ணி ஆகணும், வேறு என்ன வழி இருக்குது? அதை தான் வந்து பார்த்தோன்னா இந்த சேதுபதியை உட்காரியா அப்படின்ட்டு Rayan அவர்களை சொல்லணுன்னு Jacqueline கோப்படைங்க Jacqueline அப்படின்ட்டு பங்கமாக வந்து கலாய்ச்சி விட்ருப்பாரு. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா சேதுபதிக்கு எதிராக அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் சொன்னது வந்து கரெக்டு தான். ஓகேவா? நம்மளுக்கு ஓப்பனாகவே தெரிஞ்சிச்சு. ஓகேவா? ரயானுக்கு ஒன்றுனா Jacqueline வர்றது, ஜாக்லினுக்கு ஒன்றுனா soundharya வருது, soundharya க்கு ஒன்றுனா ஜெஃப்ரி வர்றது அப்படின்றது இந்த 4 பேர் ஒரு கேங்காக இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு வெளில ஓப்பனாகவே தெரிஞ்சிருச்சு. அது நல்ல விஷயத்துக்கு செயல்பட்டால் ஓகே தான். பட் ஆனால் வந்து பார்த்தோம்னா அதை அப்படியே திருப்பி விட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பேக் ஃபயர் தான் கண்டிப்பாக வந்து ஆகும். நம்ம என்ன நினச்சோம், ராணுவ ரயான்லாம் அப்படி அடிச்சுக்கிறத பார்த்து ஏதோ ரெட் கார்டு எல்லோ கார்டு அது இதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் ஒரு கார்டையும் இவங்க கொடுக்கல. ஓகேவா? கடைசியாக எண்டு கார்டு கொடுத்து வேலையை முடிச்சுட்டு போயிட்டார் சேதுபதி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பார்க்க விடுங்க.